உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே, என் ரத்தத்தின் ரத்தமே.
பணம், பதவி இதையெல்லாம் பயன்படுத்தியும் அவன் புகழ அழிக்கவே முடியலையே மாவட்டம்.
எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டுமல்ல, கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மன செம்மலையா அவரு.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
இங்க நடந்த அக்கிரமத்துக்கு என்ன பதில் சொல்ற?
தம்பி, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
எஜமா, என்னை காப்பாத்துங்க எஜமா.
உன்னை யார் காப்பாத்துறாங்கிறத பார்த்து அவ மானத்தை காப்பாத்துறதுக்கு நீ என்ன அவ புருஷனா?
<laughs> இது வரைக்கும் இல்ல, கொஞ்சம் இரு.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் பியூரோவில இருந்து ஒரு முக்கியமான கொலை வழக்கை பத்தி தகவல் அனுப்பியிருக்காங்க. அந்த கொலை திட்டமிட்டு செய்யப்பட்டதுன்னு நினைக்கிறாங்க. அது மட்டுமல்ல, ஒரு பெண் அந்த கொலையை செய்திருக்கா.
தர்ம பிரகாஷ கொலை நீதானே? இந்த கொலையை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா?
இவர்தான் எங்க boss, top most in the world.
எங்கேயோ பார்த்த ஞாபகம் என் மேலே சாய்ந்த ஓவியம், எங்கேயோ பார்த்த ஞாபகம் என் மேலே சாய்ந்த ஓவியம், பொன் வண்ணம் தேன் சிந்தும் மலர்காவியம்.
அம்மா, நான் உங்க மகன் மட்டுமில்ல, சட்டத்தின் கடமை நிறைவேற்ற வேண்டிய காவல்துறை அதிகாரியும் கூட.
அவர் பாடியே புல்லட் ப்ரூஃப், துப்பாக்கியே அவர்கிட்ட தோத்திருக்கு. தோட்டாவுக்கு டாட்டா காமிச்சவர் தான் எங்க பாஸ்.